ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம கிட்ட படித்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சிவி போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ நியூ சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜராக இருக்கட்டும், சைக்காலஜி, தமிழ் தகுதி தேர்வு, கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த எல்லாமே வந்து நியூ சிலபஸ். இந்த நியூ சிலபஸுக்கு யாரெல்லாம் அடாப்ட் ஆகிட்டு ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிங்க. இந்த வீடியோ தொகுப்பை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம் கொடுத்தவங்க, ஃப்ரெஷராக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம் கொடுக்க போகிறவங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய முதுகலை ஆசிரியர் தேர்வை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் டென்டேட்டிவ் ஆன்சர் கீயுமே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீயை செக் பண்ணி பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம கிட்ட படித்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சிவி போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸாமில் நீங்கள் பல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுத்திருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எக்ஸாம் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டாங்க, நீங்கள் என்ன பண்ணுனீங்க, ப்ராக்டிஸ் பண்ணணுமா இல்லையா, டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ஏன் முக்கியம், நம்ம என்ன படிக்கணும், சிலபஸில் இருந்து எப்படிலாம் வினாக்கள் வந்து கேட்டிருந்தாங்க, த்ரீ ஹவரில் அந்த தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி மெயின்ஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டுலேயுமே வந்து எந்த மாதிரி கொஸ்டின் பேட்டர்ன் இருக்குது, எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது, த்ரீ ஹவரில் நம்ம எப்படி ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா அனுபவம் வந்து இந்த எக்ஸாம் உங்களுக்கு கொடுத்துருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த இனிமே வரக்கூடிய போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஈஸியெல்லாம் வந்து கொஸ்டின் இருக்காது. உங்களுடைய டைம், அதாவது அந்த எக்ஸாம் நேரம் அப்படின்னு பார்க்கும்போது த்ரீ ஹவர்ஸ் இருக்குது. அந்த த்ரீ ஹவர்ஸில் உங்களுடைய நேரத்தை எப்படிலாம் வீணடிக்க முடியுமோ அப்படிலாம் வீணடிக்க பார்ப்பாங்க. அதன்படி தான் வினாக்கள் வந்து அமைக்கப்படும். அப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் மாறணுமே தவிர, நீங்கள் தான் ப்ராக்டிஸ் பண்ணணுமே தவிர, நீங்கள் ப்ராக்டிஸே பண்ணாமல் இன்னும் நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஸ்கூலில் நான் வந்து ரெண்டு மூணு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், லாஸ்ட் இயர் வந்து நான் அட்டம்ப்ட் கொடுத்தேன், இப்போ தான் ரீசெண்டாக குரூப் ஃபோர் அட்டம்ப்ட் கொடுத்தேன், ஸோ தமிழ் வந்து நான் வந்து ரொம்ப நாலேஜாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அவங்க யாருமே பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது போட்டித் தேர்வுக்கு வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, எக்ஸாம் அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் தான் உங்களை முழுமையாக்குமே தவிர உங்களுடைய அனுபவம், நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் அட்டம்ப்ட் கொடுத்தேன் அதனுடைய அனுபவம் வந்து எக்ஸாமுக்கு வந்து உதவாது. ஓகே, அப்படி இருக்கும்போது உங்களுடைய அனுபவம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா டிஆர்பி பிஜிடிஆர்பியில் நீங்கள் பாஸ் ஆகிட்டு அப்பாயின்மெண்ட் ஆகுற பட்சத்தில் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆகும்போது எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் அந்த கிளாஸ் ரூமை ஹேண்டில் பண்ணதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம் கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது, நம்ம எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட்டு கொஸ்டின் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸு. அப்படி இருக்கும்போது நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ நியூ சிலபஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேஜராக இருக்கட்டும், சைக்காலஜி, தமிழ் தகுதி தேர்வு, கரண்ட் அஃபேர் ஜிகே, இந்த எல்லாமே வந்து நியூ சிலபஸ். இந்த நியூ சிலபஸுக்கு யாரெல்லாம் அடாப்ட் ஆகிட்டு நல்லா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. ஆனால் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் நான் தான் எல்லாம், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க யாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜ் மார்க் கூட எடுக்கலை. அப்படி பார்க்கும்போது போட்டி தேர்வுக்கு டெஸ்ட் பேஜ் வந்து must importance. Okay, so next பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட அடுத்த அறிவிப்பு வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வாக இருக்கட்டும், அதே மாதிரி சப்ஜெக்டாக இருக்கட்டும், சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே, இது எல்லாம் சேர்த்து டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே ரெடி பண்ணுறோம். ஸோ டெஸ்ட் பேஜ் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் லெசன் எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகம், அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ சிறப்பு தமிழ், இதிலிருந்து டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓஎம்ஆரில் மட்டும்தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அதே மாதிரி நான் வந்து மொத்தமாக சேர்த்து வச்சு பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஒரு காலமும் அதை வந்து பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் மொத்தமாக சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க அங்கே கொஸ்டின் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், உங்களுடைய டைம் வந்து வீணடிக்கப்படும். அதனால அப்படி உள்ள டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அலௌடு கிடையாது. யார் அன்னைக்குள்ள டெஸ்ட்டை அன்னைக்கே கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ, அப்படி இல்லைன்னா ஒரு டூ டேஸில் கம்ப்ளீட் பண்ணி ஓஎம்ஆர் ப்ளஸ் மார்க் வந்து சப்மிட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அட்மிஷன். ஓகே, அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் இப்போ பேசிக் வந்து ஸ்கூல் புக்கு, ஸ்கூல் புக்கை பொறுத்த மட்டும் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும், ஸ்கூல் புக்கை தாண்டி எனக்கு வேணும், இது மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இல்லாமல் ஸ்கூல் புக்கில் இருந்தும் வினாக்கள் கேட்கப்படும். ஆனால் டைரெக்டாக கேட்காம இன்டைரக்டாக இன்டைரக்டாக கேட்பாங்க, ட்விஸ்டடாக கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஸோ பேசிக் வந்து ஸ்கூல் புக்கு தான். ஏன்னா ஒரு சார் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணாமல் இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஸ்கூல் சப்ஜெக்ட் என்ன லெசன்ஸ் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம், அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் அட்வான்ஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சப்ஜெக்டில் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இப்போ சுவாலஜி பாடம் அப்படின்னா சுவாலஜியில் ஃபஸ்ட் யூனிட் வந்து உங்களுக்கு அட்வான்ஸாகவே குரூப்பில் வந்து மெட்டீரியல் வந்து அப் அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா டெஸ்ட்டுக்கான டாபிக் அனுப்புவோம். அந்த டாப்பிக்கை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு வைக்கக்கூடிய டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து மேஜர். ஸோ இதில் ஃபுல் டெஸ்ட்டும் இருக்கும், மாடல் டெஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இதில் வந்து நாற்பது மதிப்பெண்கள் இருக்குது. இந்த நாற்பது மதிப்பெண்கள் உங்களை முழுமையாக்கும். ஏன்னா மேஜரில் நூற்றி பத்துக்கு நூற்றி பத்து யாருமே எடுக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மேஜரில் ஒரு ஆவரேஜாக ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி வந்து ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒரு செவன்ட்டி கூட ஸ்கோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே நாற்பதில் யார் முப்பதுக்கு முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பதுக்கு நாற்பது ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் நியமனத்துக்கு தகுதியுடையவர். அப்படி பார்க்கும்போது சைக்காலஜியுமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி syllabus wise, unit wise, topic wise வந்து டேட்டா, அந்த என்ன டேட்டா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிஎஃப் அப்லோட் பண்ணிடுவோம். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் நாங்கள் கண்டக்ட் பண்ணுவோம், அதையுமே நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் கரண்ட் அஃபேர் ஜிகே டெய்லியுமே அப்டேட் ஆயிரும், அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போது பிஜி ப்ளஸ் பிஎட் உங்ககிட்ட டிகிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ B Ed first year student, second year student அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி எல்லாமே நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கீங்க, இந்த எக்ஸாமை நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் தெரியும். ஸோ இப்போ என்ன நடந்து முடிஞ்ச எக்ஸாமில் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருந்துச்சோ அதுக்கு தகுந்த மாதிரியும் எக்ஸ்பெக்டடாக அடுத்த வருஷம் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரியும் கொஸ்டின் வந்து செட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி மெயின் சப்ஜெக்ட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேஜர் ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் இருக்கும். டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் அப்டேட் அப்டேட் ஆகும். எக்காரணம் கொண்டும் டெஸ்ட் பேஜில் மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகாது. ஓகே, அடுத்து ஓஎம்ஆர் சீட்டில் தான் வந்து டெஸ்ட் வந்து நடத்துவோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்குன்னு சொல்லி உங்களுடைய பாடத்துக்கு தனித்தனி பேஜ் இருக்கும். அந்த பேஜில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே இது வந்து பொதுவானது. பாடத்தில் மட்டும் நீங்கள் தனித்தனியாக இருப்பீங்க. மீதமுள்ள இந்த ரெண்டுலேயுமே வந்து எல்லாருமே காமனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஓஎம்ஆர் சீட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஓஎம்ஆர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணாமல் டேரெக்டாக அங்கே அங்கே ஒரிஜினல் எக்ஸாமில் ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நிறைய தப்பு நடக்கு. அப்படி இருக்கும்போது ஓஎம்ஆரில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஒரிஜினல் எக்ஸாமில் நீங்கள் ஓஎம்ஆரில் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி இந்த எக்ஸாமில் நீங்கள் பண்ணக்கூடிய தப்பை சரி பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் நீங்கள் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை நான் இந்த எக்ஸாம்லேயும் நான் இப்படி தான் இருப்பேன், அடுத்து வரக்கூடிய எக்ஸா எக்ஸாம்லேயும் நான் இதே தப்பு பண்ணுவேன் அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அடுத்து இப்போவே இருந்து படிக்கிறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போவே இருந்து படிக்கும்போது ஃபஸ்ட்டு உங்களால் சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே மாதிரி ரிப்பீட்டடாக வந்து அதிகமாக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு டாப்பிக்கில் இருந்து எப்படிலாம் வினாக்கள் கேட்காங்க, எந்த அளவுக்கு வந்து இந்த டாப்பிக்கில் நீங்கள் ப்ளஸ்ஸாக இருக்கீங்க மைனஸாக இருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸு எந்த டாப்பிக்கில் அதிகமான வினாக்கள் கேட்காங்க, எப்படிலாம் வினாக்கள் செட் பண்ணுறாங்க, ட்விஸ்டட் கொஸ்டின், அதே மாதிரி statement question, match the following question, இந்த எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் தான் உங்களை முழுமையாக ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ இப்போவே நீங்கள் இருந்து படிக்கீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக எக்ஸாம் வரும்போது எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸாம் வந்த உடனே அந்த எக்ஸாமை அப்ரோச் பண்ணி ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் இப்போ இருந்தே படிக்கும்போது மட்டும்தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மோடு தான். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா தாராளமாக இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா முடிஞ்சு போனதை நினச்சி நீங்கள் புலம்பி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு டெட் எக்ஸாம் வரப்போகுது, பிஓ எக்ஸாம் வரப்போகுது, நியமன தேர்வு வரப்போகுது. மேபி இந்த எக்ஸாமுக்கான, அதாவது நடந்து முடிஞ்ச PG எக்ஸாமுக்கு வந்து அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த PG வரதுக்கூடிய பாசிபிள் இருக்குது. அப்போது நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கதைக்கு ஆகாது. ஏன்னா எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அடுத்த ஆன்சர் கீ செக் பண்ணிவிட்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டு வந்து ஆன்சர் கீ வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதையுமே செக் பண்ணிவிட்டு எவ்வளோ மார்க் வருதோ அதையெல்லாம் ஃபீல் பண்ணிவிட்டு ஓகே இந்த தப்பு நம்ம பண்ணியிருக்கோம் அதை ஃபீல் பண்ணிவிட்டு அடுத்து வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போது யார் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியும். படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, நான் எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னா அந்த பர்டிகுலர் மந்தில் எதுவுமே வந்து பாசிபிள் கிடையாது. படிக்கலாம், பட் ரிப்பீட்டடாக வந்து ரிவிஷன் பண்ண முடியாது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா அந்த டிகிரியை நீங்கள் யூஸ் பண்ணுற பட்சத்தில் உங்களாலேயுமே வந்து ஒரு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிங்க. இந்த வீடியோ தொகுப்பை இப்போ ரீசெண்டாக டிஆர்பி எக்ஸாமுக்கு அட்டம் கொடுத்தவங்க, ஃப்ரெஷராக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம் கொடுக்க போகிறவங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம்.